ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இமெயில் மூலமாகவும் கமெண்ட் மூலமாகவும் மெசேஜஸ் மூலமாகவும் நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோஸுக்கு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கான விடைகளை இன்று நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தீங்க அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்கார். 24 வயது மதிக்கத்தக்க நண்பர். அவருடைய டோட்டல் சேலரி 60,000 ரூபா. அந்த 60,000 ரூபா என்னன்னு கேட்டிங்கன்னா அவரோட டோட்டல் சேலரியில் 35%. அந்த 35% உள்ள 60,000 ரூபா பணத்தை வச்சு நான் ஒரு கார் வாங்கலாமா, எதனால நான் வந்து SIP சேர்த்து கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். அப்படின்னு நான் ஈக்விட்டிக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். நல்ல கேள்வி, வாழ்த்துக்கள். கார் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு வாங்குறீங்கன்றது ரொம்ப சந்தோஷம். கார் அப்படிங்கிறது பேசிக்கலாக ஒரு லக்ஸரி ப்ராடக்ட். இந்த லக்ஸரியிலேயே வந்து மூன்று விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். Normal car, mid sized SUV cars, அதுக்கப்புறமா ஹை எண்ட் கார்ஸு அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். இப்போ இவர் சொல்லக்கூடிய 1.8 lakhs சேலரியில் 35%ன்னு 60,000 ருபீஸ் வருது அவரோட இஎம்ஐ. நான் இதுக்கு ஒதுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பொறுத்தளவு கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர் ஒரு டைரெக்டாக லோன் போட்டு கார் வாங்கினாருன்னா என்ன ஆகும் அப்படின்னு அவருக்கு அந்த இஎம்ஐ வந்து கமிட்மெண்ட்டாக மாறிடுது. மாதம் மாதம் அந்த 5ஆம் தேதியோ 7ஆம் தேதியோ கம்பல்சரி அந்த காருக்கான இஎம்ஐயை அவர் கட்டியே ஆகணும். 9% 10% இப்போ அப்ராக்சிமேட்டாக கொடுத்துட்ருக்காங்க. இதை அவர் கேரி ஓவர் பண்ணணும். இதுக்கு பதிலாக அவர் காரை SIP மூலமாக வாங்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய சஜஷன். இது நம்பர் 1. நம்பர் 2, காரோட யூசேஜ் அவருக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் கார் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு காரை வந்து ஷெட்டிலேயே நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, டிராஃபிக்கில் ஓட்ட முடியாமல் இருக்கலாம், இல்லைன்னா பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா அவங்க போகக்கூடிய ரூட்டில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ஸு இல்லைன்னா கம்பெனியோட வெஹிக்கிள்ஸே காரை நிறைய எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கலாம். ஒரு வாரத்துலேயே ஒரு நாள் 2 நாள் தான் நம்ம கார் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் it is better our public டிரான்ஸ்போர்ட்டோ இல்லைன்னா ஒரு டாக்ஸியோ ஹையர் பண்ணிட்டாரு அப்படின்னா அவர் பெரிய லெவலில் சேமிக்க முடியும். இருந்தாலும் காரை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு 3 பட்ஜெட் காரை நம்ம பிளான் பண்ணலாம். ஒரு 6 lakhs, ஒரு 10 lakhs, ஒரு 15 lakhs, இந்த 3 பட்ஜெட்டில் பிளான் பண்ணலாம். 6 lakhsங்கிறது ஒரு செகண்ட் ஹேண்ட் காராக அவர் வாங்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 3 வருஷத்தில் அவர் பிளான் பண்ணுறாரு அப்படின்னா ஒரு 13,800, அதாவது 14,000 ரூபா மாதம் SIP போட்டுட்டு வந்தாருனாலே 6 lakhs காரை அவர் வாங்கிடலாம். இதே இது ஒரு 10 lakhs car வாங்குறாருன்னா 23,000மும், 15 lakhs car வாங்குறாரு அப்படின்னா 34,000 3 வருஷத்துக்கு அவர் எஸ்ஐபியாக போட்டுட்டு வந்தார்னாலே அவருக்கான அந்த காருக்கான மெச்சூரிட்டி ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். இன்னொரு கேள்வி அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, இந்த காரை வந்து நான் ஈக்விட்டியில் பணம் போட்டு நான் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. 3 வருஷம் ஹாரிசானில் நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா ஒரு mix of equity and debt இல்லைன்னா மல்டி அசெட் அலோகேஷன் இதுதான் உங்களுக்கு ஐடியலாக இருக்கும். இல்லைன்னா ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்ட் அப்படின்னு ஒரு ஃபண்ட் ஒன்று இருக்குது, 80-20 ரேஷியோவில் இருக்கும். இந்த மாதிரி ஃபண்ட்ஸு உங்களுக்கு ஒரு பெட்டர் ரிட்டர்ன்ஸு கொடுக்கும், வாலட்டாலிட்டியும் கம்மியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் 5 இயர்ஸ் போகிறீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து உங்களுக்கு ஐடியலாக இருக்கும். ஒரு மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்டும் ஒரு 5 இயர் ஹாரிசானுக்கு நல்லாவே இருக்கும். இந்த சேவிங்ஸ் மூலமாக நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, சேமிச்சுட்டு நீங்கள் கார் வாங்குனீங்கன்னா உங்களுக்கான அந்த ப்ரெஷர் வந்து பெரிய லெவலில் குறைஞ்சிரும். 3-4 வருஷம் கழித்து நல்ல கார்ஸே கிடச்சிரும் நம்மளுக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் வாங்கும்போது ஒரு பெட்ரோல் கார் தான் வாங்க முடிஞ்சது. கொஞ்சம் நான் தள்ளி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு 6 months 1 year கழித்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதே ப்ரைஸுக்கு ஒரு ஹைப்ரிட் காரு எனக்கு கிடச்சிருக்கும். ஹைப்ரிட்னா ஒரு அடுத்த லெவல் கம்ஃபர்ட் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா காரோட மாடலும் மொபைலோட மாடல் இது எல்லாமே அப்கிரேட் ஆகிட்டே இருக்குது. நம்ம ப்ரிப்பேர் ஆகிட்டு அதுக்கப்புறமா ஃபிக்ஸ் ஆனோன்னா பரவாயில்ல. ஏன்னா கார் வாங்கணுன்னா நம்ம ஒரு 5 to 7 years வந்து கம்பல்சரி நம்ம அதை ஹோல்டு பண்ணுவோம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சேமிப்புக்கு சேமிப்பும் ஆச்சு, காரையும் கடன் இல்லாமல் வாங்கலாம்.
ஈவினிங் போய் அந்த பஜ்ஜி போண்டா சாப்பிட்றாரு பார்த்தீங்களா, அதில் தான் ஹார்ட் அட்டாக் வரும். ஸோ நான்வெஜ்ஜில் வந்து ரெட் மீட் நிறையா பீஃப், போர்க், மட்டன் நிறையா சாப்பிட்டாங்கன்னா ரிஸ்க்ஸ் ஹையர், சரிங்களா? ஏன்னா அதில் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ்லாம் ரொம்ப அதிகம். ஹார்ட் அட்டாக்னா என்னென்னா இதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டம் அடைப்பு ஏற்பட்டுரும். கார்டியாக் அரெஸ்ட் வந்து ஃபஸ்ட் அட்டாக்லேயும் வரலாம், 10வது அட்டாக்லேயும் வரலாம்.
மோஸ்ட் ஆஃப் the time இந்த கார்டியாக் அரெஸ்ட் இல்லை ஹார்ட் அட்டாக் பார்த்தோம் அப்படின்னா யூஸ்வலாக வந்து நைட் நேரத்தில் தான் நடக்குது. அதுக்கு என்ன காரணம்?
பிளட் ப்ரெஷர்லேயும் வரலாம், டயபெட்டிஸ்லேயும் வரலாம். ஆனால் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரே இடம் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும் சுருக்கு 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 குத்துற மாதிரி இருக்குது. எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு இடம் மட்டும்தான். அது இதய வலி இல்லை. அந்த ஒரு செகண்ட் வருது போயிடுது, அதுக்கப்புறம் வலியே இல்லை. ஆனால் அந்த வலி பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு. உள்ள ஊசி ஏற்றுற மாதிரி சரக்குன்னு அப்படி வந்துச்சு. ஆனால் அடுத்த விஷயம் இல்லை, நான் அது மாரடைப்பு இல்லை.
இப்போ ஃபேமிலியில் யாருக்காவது அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னா அவருடைய பையனுக்கும் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சப்போஸ் நிறைய ப்ரான்ஸ், கிராப் அது ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கும் வந்து கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய நான்வெஜ் சாப்பிடுவாங்க, நைட்டு ஒழுங்காக தூங்க மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒல்லியாக இருக்கவங்களுக்கும் மாரடைப்பு வரும். ஹார்ட்டை பாதுகாக்கிறதுக்குன்னு வந்து நீங்கள் வந்து முதல்ல நல்லா தூங்கணும், அதான் ஃபஸ்ட்டு.
ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக என்ன சார் பண்ணணும்?
ரெஸ்பான்சிபிள் சிஸ்டம் ஃபஸ்ட்டு வந்து அவர் மயங்கி கீழே விழுறாரு, ஆனால் நெஞ்சு வலி நீங்கள் நினைக்கிறீங்க. சம்டைம்ஸ் வந்து நிறைய பேருக்கு மாரடைப்பு இல்லாமல் மயங்கி விழுந்திருப்பாங்க. அவங்கள தூக்கி உட்கார வைக்க தான் பார்ப்பாங்க, படுக்க வச்சுட்டு காலை தூக்கிடுங்க. ஆனால் அப்பா வந்து க்ளீன் ஹேபிட், ஸ்மோக்கர் கிடையாது, அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போகிற ஹார்ட் ஒர்க்கர். அந்த வயசுலேயே வந்துருச்சுன்னா அவங்களோட பசங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 10 வருஷம் குறைச்சிக்கணும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.